உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
வெள்ளி விழா காணுகின்ற கல்யாண மாலையின் பட்டிமன்றத்தை தமிழகத்தின் மைய நகரமாம் திருச்சியில் மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய கல்யாண மாலை திரு மோகனையா அவர்களே, இந்த நிகழ்வுக்கு எல்லா வகையிலும் ஏற்பாடுகளை செய்து எங்களையெல்லாம் இயக்கி கொண்டிருக்கக்கூடிய திருமதி மீரா நாகராஜன் அம்மா அவர்களே, பல்வேறு பணிகள் தனக்கு இருந்தாலும் கல்யாண மாலையின் மீது கொண்டிருக்கின்ற மிகுந்த பேரன்பினால் இந்த நிகழ்ச்சிக்கு வந்து குத்துவிளக்கேற்றி சிறப்பித்திருக்கக்கூடிய தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு அதன் மாநில பொதுச் செயலாளர் திரு we. Govindarajan ஐயா அவர்களே, அஸ்வின்ஸ் எம்டி திருமிகு KRV Ganesan ஐயா அவர்களே, திருச்சி என்றாலே மங்களன் மங்கள், இந்த பேரை பாருங்களேன், மங்கள் மங்களம், அதை விட அவர் சிரிப்பு எல்லாருக்கும் தெரியும். மங்களன் மங்கள் நிர்வாகத்தினுடைய எம்டி ஐயா மூக்கப்பிள்ளை அவர்களே, லைன் டேஸ் டேட்ஸ் நிறுவனத்தின் சேர்மன் ஐயா பொன்னுதுரை அவர்களே, ஈஷா ஹோம்ஸ் திருமிகு எஸ் ராமதாஸ் அவர்களே, RPS solar India நிறுவனத்தை சார்ந்த திரு பி குமார் அவர்களே, மற்றும் இந்த மேடைக்கு வந்து குத்துவிளக்கேற்றிய காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய பொறுப்பாளர் ஐயா அவர்களே, அரிமா சங்கத்திலிருந்து வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் முன்னாள் கவர்னர் ஐயா அவர்களே, மேடையில் இருக்கின்ற பட்டிமன்ற அறிஞர் பெருமக்களே, திருச்சி என்றாலே நகைச்சுவை மன்றம் என்று ஒன்றை வைத்து மிகச் சிறப்பாக நடத்துகிற தம்பி சிவகுருநாதன் அவர்களே, பெருந்திரளாக இங்கு வருகை தந்திருக்கக்கூடிய திருச்சி வாழ் பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, குழந்தைகளே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய அன்பான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன். ரங்கநாதர் பள்ளி கொண்ட அந்த காட்சியில தான் இந்த கல்யாண மாலை வாரந்தோறும் தொடங்குகிறது. அந்த அருள்தான் இத்தனை வசதிகளை, வாய்ப்புகளை, மக்களை சந்திக்கும் ஒரு அனுபவத்தை தந்திருக்கிறது. அந்த திருச்சியில் கல்யாண மாலைக்கு பெருமை, எங்களை மாதிரி பேச்சாளர்களுக்கும் பெருமை என்று உங்களை மீண்டும் நான் வணங்கிக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு வித்தியாசமான தலைப்பை இங்கே எடுத்திருக்கிறாங்க. சினிமான்னா அந்த காலமா இந்த காலமா, இப்படி ஒரு தலைப்பு போட்டு எங்களை பேச வைக்கிற அந்த துணிச்சல் இருக்கு இல்லையா, அது மீரா மேடத்துக்கு தான் உண்டு.
சினிமான்ற சொல்லு எல்லாருக்கும் தெரிஞ்சது. 1891 தாமஸ் ஆல்வா எடிசன் ஒருத்தர் இருந்தார். அவர் தான் இந்த லைட்டெல்லாம் கண்டுபிடிச்சார். 1000க்கும் மேற்பட்ட கண்டுபிடிப்புகளை அவர் உருவாக்கி இந்த மண்ணுக்கு கொடுத்துட்டு போயிட்டார். இந்த உலகம் இத்தனை வெளிச்சமாக இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படை காரணம் தாமஸ் ஆல்வா எடிசன் தான். அவர் கண்டுபிடிச்சதுல ஒன்று கினைடாஸ்கோப் அப்படின்னு ஒன்று. அவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஒளிப்படமாக எடுக்கிறதுல ஃபோட்டோ ஃப்ரேம் இருக்கு இல்லையா, இந்த ஃப்ரேம் எல்லாத்தையும் வச்சு ஒரு சின்ன ஒரு உருளையோடு சேர்த்து அதை நகர்த்தி இந்த கலைடாஸ்கோப் மாதிரி கெனைடாஸ்கோப்னு ஒன்றா அவர் கண்டுபிடிச்சு கொடுத்தார். அதில் இந்த ரீல் மாதிரி சுற்றி கண்ணு வச்சு இப்படி வச்சு பார்க்கணும். அப்படி பார்த்தால் அது நகரும் போது மூவ் பண்ணுற மாதிரி தெரியும். இதுக்கு பேர் கினைடாஸ்கோப் அப்படின்னு பேர். பிரான்ஸில் எடிசன் போய் ஒரு சின்ன கண்காட்சி மாதிரி வச்சார். தன்னோட கினைடாஸ்கோப்பை காட்டினார். அப்போது ரெண்டு பேர் வந்தாங்க. அவங்க பேர் லூமியர் பிரதர்ஸ்னு பேர். அவங்களுக்கு இது ரொம்ப ஆர்வமாக இருந்தது. இதை வச்சு ஏதாவது செய்யலாம்னு அவங்க யோசிச்சாங்க. அவங்க கண்டுபிடிச்சது தான் சலனப்படம் என்கிற சினிமா. இன்னைக்கு சினிமாவை கண்டுபிடிச்சது யாருன்னா எடிசன் சொல்ல மாட்டாங்க, லூமியர் பிரதர்ஸ் தான் சொல்லுவாங்க. காரணம், எடிசன் அமெரிக்காவுக்கு காப்புரிமை பதிவு செய்தாரே தவிர உலகம் முழுக்க காப்புரிமை பதிவு செய்யவில்லை. அதனால பிரான்ஸில் இவங்க அதை பண்ணிட்டாங்க. சினிமான்ற சொல் எந்த மொழியிலிருந்து வந்ததுன்னா கிரீக் வேர்டு, கிரேக்க மொழி கினிமா அப்படின்றது. இப்போ கனிமான்னு ஒரு பாட்டு ரொம்ப பாப்புலர்ல. இந்த சினிமாட்டோகிராஃப்ன்றது லூமியர் பிரதர்ஸ் கண்டுபிடித்த மெஷின். அந்த ஒரு மெஷினை எடுத்துக்கிட்டு டூபாண்ட் அப்படின்னு ஒருத்தர் இந்தியாவுக்கு வந்தார். இந்தியாவுக்கு வந்த அவர் ஊர் ஊராக கொண்டு போய் சின்ன திரை கட்டி இந்த படங்களை காட்டினார். பாம்பேல தான் முதல்ல காட்டினாங்க. அங்கேருந்து அவர் எல்லா ஊருக்கும் போயிட்டு திருச்சிக்கு வந்தார். இங்கே வந்தவர் தான் கொண்டு வந்த அந்த ப்ரொஜெக்டரு, பிலிம் ரோலு, அவ்வளோதான் அதுக்குரிய கருவி. ரொம்ப ஈஸியாக தூக்கிட்டு திரியிற கருவி. இதை யார்கிட்டையாவது விற்றுட்டு போயிடணும், இனிமேல் இதை பிரான்ஸுக்கு தூக்கிட்டு போவேனான்னு நினச்சி சாமி கண்ணுன்னு ஒருத்தர், திருச்சி ரயில்வேல வேலை பார்த்த ஒருத்தர், அவருக்கு இதில் ஒரு ஆர்வம். அவர் அந்த காலத்தில் 1896 2000 ரூபா கொடுத்து இதை வாங்கியிருக்கிறார்.
அந்த காலத்தில் 2000 ரூபான்னா இன்னைக்கு 2 கோடி பெருமையா கூடவே இருக்கு. நான் 2 கோடின்னு தப்பாக சொல்கிறேன். அவ்வளோ வசதியாக அவர் ரயில்வேல வேலை பார்த்தவர் வாங்கியிருக்கிறார். வாங்கினது இல்லாமல் ரயில்வே வேலையை ரிசைன் பண்ணிட்டு அச்சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தமிழ்நாட்டில் ஊர் ஊராக போய் படம் காட்டி காசு பார்த்துட்டாரு, பயங்கர காசு. ஸோ இந்த ஊர் தான் சினிமாவின் ஆரம்ப தலம். இந்த ஊரில் சினிமாவை பற்றி பேசாமல் எந்த ஊரில் பேசுறது? அது மட்டும் இல்லை, திருச்சிக்கும் சினிமாவுக்கும் நிறைய தொடர்பு இருக்குது. ஏழிசை மன்னர் MK Thyagaraja Bhagavathar ஊர் எது? இதே திருச்சி தான். MKT Bhagavathar, SA Asokan, Kavin ஒரு இப்போ நடிக்கிற நடிகர், சிவகார்த்திகேயன். சொல்லலைன்னா அடிச்சு கிடிச்சு போடுவீங்க. எத்தனையோ சினிமாக்களை உருவாக்கி தமிழ் மண்ணுக்கு தந்த சுஜாதா இந்த ஊரு, கவிஞர் வாலி இந்த ஊரு. இதே ஊர்ல சங்கிலியாண்டபுரம்னு ஒரு இடம் இருக்கா? ரொம்ப காலம் முன்னாடி அங்க ஒரு கட்டபொம்மன் நாடகம் நடந்ததாம். இந்த கட்டபொம்மன் நாடகத்தை கூட்டத்திலிருந்து ஒரு சின்ன பையன் அரை டிராயர் போட்டு பார்த்துருக்கிறார். நடிப்பும் அந்த ஆவேச வசனங்களை பார்த்தோன்னே அவருக்கு பயங்கர சந்தோஷம். அந்த பையனுக்கு நடிக்கணும்னு ஒரு ஆர்வம். வீட்டில் சொல்லாமல் கொள்ளாமல் ஓடி அப்போ இருந்த இந்த ஸ்ரீ பாலகான சபா அப்படின்னு ஒரு சபாவில் சேர்ந்துருக்கிறார். சேர்ந்த அந்த பையனை 6 வருஷமாக அவங்க அம்மா தேடி இருக்கிறாங்க. 6 வருஷம் கழித்து பொள்ளாச்சியில் அவங்க அம்மா கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. அந்த பையன் யாருன்னு உங்களுக்கு தெரியுமில்ல? சிவாஜி கணேசன். இன்னும் சொல்லணும்னா இதே ஊரில் அவர் ஒரு நாடகத்தில் நடித்து கொண்டு இருக்கும்போது தான் சிவாஜி கணேசனை பராசக்தியில் அவரை தேர்வு செய்வதற்காக கிருஷ்ணன் பஞ்சு அவர்களும் PA Perumal அவர்களும் இங்கே வந்து அவர் நடிப்பை பார்த்து ஓகேன்னு சொல்லித்தான் பராசக்தி கதாநாயகனாக கூட்டி சென்றார்கள் என்றால் வரலாற்று சிறப்பு மிக்க ஊர் திருச்சி. தமிழில் வந்த முதல் பேசும் படம் 1931 காளிதாஸ். 2 மொழியில் அதை எடுத்திருக்காங்க. பாதி பேர் தெலுங்கு பேசுவாங்க, மீதி பேர் தமிழ் பேசுவாங்க. அப்படி ஒரு சினிமா அங்கே பார்த்துருக்காங்க. இப்போ பட்டிமன்றத்தில் ஆளாளுக்கு ஒரு மொழியில் பேசுகிறோம்னு வைங்க, அவர் இங்கிலீஷ் பேசுவார், இந்த அம்மா மராத்தி பேசுவாங்க, இவங்க ஹிந்தி பேசுவாங்கன்னா நீங்கள் என்ன பேசுவீங்க? வாங்க வீட்டுக்கு போகலான்னு பேசுவீங்க.
இன்னொன்று தெரியுமா, அப்போல்லாம் டப்பிங் கிடையாது. மேடை இவங்க பேசும்போது அப்படியே மேலே ஒரு மைக்கு வச்சு எடுத்துக்குவாங்க. கேட்கறது கேட்கும், கேட்காதது கேட்காது. ஆரம்ப காலத்தில் சினிமா தேட்டருக்கு வர்றதுக்கு எல்லாரும் பயந்தாங்களாம். பாம்பேல என்ன பண்ணுவாங்களாம், சினிமா தேட்டருக்கு முன்னாடி கூத்து நடத்துவாங்கல்ல, டான்ஸ் ஆடுவாங்கல்ல, அவங்களெல்லாம் ஆட வைப்பாங்களாம். கூட்டம் சேரும்ல, வாங்க அப்படின்னு உள்ளே கூட்டி போயிடுவாங்களாம். இது நடந்திருக்குங்க, நான் பொய் சொல்லலை. இதெல்லாம் பழைய சினிமாக்களை பற்றிய கதை. சினிமா அப்படின்றது தமிழரின் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்தது. சுதந்திர போராட்ட காலத்தில் நாடகங்கள், கூத்துகள் மூலமாக அந்த விடுதலை வேள்விக்கு அவர்கள் உரம் சேர்த்தார்கள். பிற்காலத்தில் சினிமாக்கள் வந்தன, பக்தி பூர்வமாக இருந்தது. பிறகு ராஜாராணி கதை வந்தது. 50களுக்கு பிறகு பகுத்தறிவு இயக்கங்கள் புகுந்தது. பின்னாளில் தேசப்பற்று, விடுதலைக்கு பிறகு கப்பலோட்டிய தமிழன் மாதிரி தேசப்பற்று இது பேசப்பட்டது. அதற்கு பிறகு தமிழ் சினிமா உலகை ஆண்ட எம்ஜிஆர் அவர்கள், சிவாஜி கணேசன் அவர்கள், ஜெமினி கணேசன் அவர்கள் எல்லாரும் மும்மூர்த்திகள் மாதிரி சினிமாவில் நின்னாங்க. எல்லாத்துக்கும் மேலே தமிழகத்தின் அரசியலையே சினிமாதான் தீர்மானித்தது. அந்த சினிமாவை பற்றி இன்னைக்கு பேசுறதுக்கு ஒரு மேடை, அதுக்கு ஏற்பாடு செய்த கல்யாண மாலைக்கு வாழ்த்துக்கள். சினிமான்னா அன்றைக்கா இன்றைக்கா? இதில் அன்றைக்கேன்னு பேசுறதுக்கு ஒரு 3 பேர். தம்பி துரை சரவணன் அவர்கள். அந்த தம்பி அன்றைக்குத்தான் அப்படின்னு பேச போறார். அதே அணியில் லட்சுமி நாராயணன் அவர்கள், தேவகோட்டைக்காரர். இந்த 2 தம்பிகளும் யூடியூப் மூலமாக மக்களுக்கு அறிமுகமானவர்கள். இந்த அணிக்கு நிறைவு பேச்சாளர் உங்கள் எல்லாருக்கும் மிகவும் அறிமுகமான திருமதி கவிதா ஜவஹர் அவர்கள். தமிழ் பேச்சுலகத்தில் ஒரு வித்தியாசமான ஒரு களத்தை அமைத்து கொண்டு இயங்குபவர் கவிதா ஜவஹர். ஆழமாக பேசுவார், ஆவேசமாகவும் பேசுவார், நையாண்டியாகவும் பேசுவார். இப்போ இந்த 3 பேரும் அன்றைக்கு, இப்போ இந்த பக்கம் அன்னைக்கெல்லாம் என்னையா சினிமா, சினிமாவா 3.5 மணி நேரம் ஓடிச்சான், 210 நிமிஷம் சந்திரலேகா. இன்னைக்கு 1.5 மணி நேரம் முடிச்சிட்டு ஜம்முன்னு வெளியே வந்துடான். அதையா சினிமா அப்படின்னு சொல்றதுக்கு இந்த பக்கம் தம்பி லோகேஷ்.
இன்ஸ்டால வர்றார். ஒரு 1.5 நிமிஷம் 2 நிமிஷத்தில் எதையாவது சொல்லிட்டு அவர் ஓடி போயிடுவார். என்னையா சினிமா, நீங்களாம் பார்த்ததுக்கு பேர் சினிமாவா, இதையா சினிமா அப்படின்னு சொல்றதுக்கு அவர், அவரோட சேர்ந்து பேசுவதற்கு தம்பி கார்த்திக் ராஜா, அவரும் யூடியூப்ல பேசுறவர். இந்த அணிக்கு நிறைவு பேச்சாளர் புதுக்கோட்டை பாரதி அவர்கள். உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்கும், அறிமுகமானவர். இதே ஊரில் முன்னாடி கல்யாண மாலை நடந்தது. திருமதி பாரதி தலைமையில் இருந்த பட்டிமன்றத்தில் இவங்களும் பேசியிருக்கிறாங்க. சிறந்த பேச்சாளர். இன்றைக்குத்தான் சினிமா அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. 6 பேர் தயாராயிட்டாங்க. சினிமானா அன்றைக்கே என்று சொல்ல வருகிறார் தம்பி துரை சரவணன். அவரை உங்கள் சார்பிலே அழைத்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai kalyanamalai சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.